ஐயா வணக்கம். Vallalar அருளிய தெய்வமணி மாலையில் 23வது பாடலை இப்பொழுது பார்ப்போம். இதெல்லாம் அவர் ஒவ்வொரு பாடல்லையும் திருப்பி திருப்பி தன்னுடைய உடலுக்கும் அந்த மனம் என்ற நிலைக்கும் உறவு சரியில்லைன்றது தான் அவர் வெளிப்படுத்துகிறார். அது எப்படியெல்லாம் இயங்குகிறது என்பதை அவர் சொல்கிறார். அவர் மனதிலும் சின்ன சபலங்கள் இருந்திருக்கலாம், அந்த அனுபவத்தும் சொல்லலாம். அவருக்கு ஏற்படணும்னாலும் மற்றவர்களுக்கு ஏற்படும் சபலங்களையும் அவர் கிரகித்து சொல்லக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. அதனால் இந்த பாடல்லையும் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு வர்றார். அதை பார்ப்போம் இப்போ. வாய் கொண்டு உரைத்தல் அரிதென் செய்வேன். என் வாயார நான் எடுத்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. வள்ளல் உன் சேவடி கண் மன்னாது. ஐயா, உங்களுடைய சேவடியிலேயே நான் காலம் முழு நேரமும் நினைத்து வாழ முடியாத ஒன்று. மன்னாது பொன்னாசை மண்ணாசை பெண்ணாசை வாய்ந்துழலும் எனது. இந்த உலகத்தில் என்ன இருக்கு? பொன்னாசை, மண்ணாசை, நிலம் வீடு அது இதுன்னு நிறைய ஏக்கர் வாங்கி போகிறோம், அது வாங்க வேண்டியது இருந்தாலும் அந்த ஆசையில் முழுக்க விழுந்து போயிடக்கூடாது. தனக்கு தேவைதான் பொன் உலகத்தில் இருக்குது பொருள்கள், அனுபவிக்கலாம். ஆனால் அந்த அனுபவம் ஒரு அளவோடு இருந்து எவ்வளோ ஒன்றா நமக்கு வருவாய் அதிகமாக இருந்ததுன்னா வரட்டும், சேர்த்துங்க. அதனால் தன் மனது தூய்மையாக இருந்து அதில் வாழ வேண்டுமே ஒழிய, அப்போ அந்த வாழ்க்கை, இப்போ அரசர்கள் வாழ்ந்தாங்கன்னா அவன் நல்ல நீதி நெறியோடு வாழ்ந்த அரசர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருப்பார்? அவன்கிட்ட எல்லாமே இருக்குது. ஆனால் தான் என்ற அகந்தையோ இதுவோ இல்லை.
தாராள குணம் இருந்தது, தான தர்மங்கள் பண்ணான், தானங்களை பண்ணான், பிறர் உயிரை தன் உயிர் போல் பாவித்தான். இதெல்லாம் அந்த இது இருந்ததுனால பொருள் இருந்தும் அது மனிதன் மனிதனாக நிற்கிறான், வாழ வேண்டிய நெறியோடு நிற்கிறான். அதுதான் முக்கியம். அதனால் என் மனது பொன்னாசை மண்ணாசை பெண்ணாசை வாய்ந்து உழலும், இதுக்குள்ளே உழந்து போகுது, வெளியே வராமல் தெளிவில்லாமல் அது உள்ளே கணக்கு போட்டுன்னு ராவும் பகலும் அதிலே வாழுது. எனது மனது பேய் கொண்டு கள்ளுண்டு கொலினால் முத்துண்டு பித்துண்ட வன்குரங்கோ. என் மனம் அதுக்குள்ளே மாட்டிட்டா பேய் கொண்டுன்னா பேய் என்ன பண்ணும், போகிற வரலாம் கரடம் பண்ணும், அதுக்கு தூக்கம் இருக்காது, ஓயாது ஒழியாது, எதை பார்த்தாலும் பண்ணணும், அதால் ஒன்றுமே செய்துக்க முடியாது. ஆனால் அந்த வெறித்தன்மையாகப்பட்டது ஆவியாக இருந்து மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். அதுபோல் பேய் கொண்டு என்னுடைய உணர்வு பேய் கொண்டு கல்லுண்டு கொலினால் மொத்துண்டு, குடித்து கல்லுண்டு அதனால் போதை மயக்கமாகி மொத்துண்டு பித்துண்ட, மொத்துன்னா மொத்துன்னு விழுந்துடுறது. உடம்புல எது இருந்தாலும் தெரியாது, அது பார்ப்போம் குடித்தவங்களாம் எப்படி விழுறான்னு. மொத்துண்டு பித்துண்ட வன்குரங்கோ. பித்துண்ட வன்குரங்குன்னா பித்தம் பிடிச்ச வன்குரங்கு. நமக்கே பித்தம் தலைக்கு ஏறிடுச்சுன்னா சொல்லுவாங்க, பித்தம் தலைக்கு ஏறிடுச்சு அவன் அதை அப்படி தான் இருக்கான்னு, பைத்தியம் பிடிச்சிடும். அதிகமான பித்தம் பிரெயின்லலாம் போச்சுன்னா பைத்தியம் பிடிச்சிடும். பைத்தியம் பிடிக்கிறதுக்கு காரணம் பித்தம் தான் முக்கியன்று சொல்லுவாங்க. பித்தம் தெளிவு வேணும், தெளிய வேண்டும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பித்துண்ட வன்குரங்கோ, ரொம்ப மோசமான குரங்கு. குரங்கு பார்த்துச்சுன்னா அந்த பித்துண்ட அது மாதிரி ஒரு செய்கை பார்த்திங்கன்னா தாங்காது, அவ்வளோ கொடூரமாக இருக்கும். தனக்கு என்ன செய்கிறோன்னோ அது குரங்குக்கே தெரியாது, அப்படி ஒரு ஆடும். பேசுறு குலாலனார் சுழல்கின்ற திகிரியோ. பேசுறு குலாலனார்னா குயவன் தயாரிக்கிறார். குயவன்கிட்ட என்ன இருக்குது? சுழல்கின்ற திகிரியோ, அந்த பெரிய சக்கரம் இருக்கும், நடுப்புற அந்த களிமண்ணை போட்டு பானை இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் சக்கரத்தை சுற்றி விடுவாங்க, அது சுற்றிக்கினே இருக்க செய்வாங்க.
அதுக்கு ஒன்றுமே தெரியாது, சக்கரம் பாட்டுக்கு சுற்றி விட்டால் சுற்றிக்கின்னு கிடக்கும். அந்த மாதிரி சுற்றுற திகிரியோ, திகிரினா அந்த சக்கரத்துக்கு திகிரின்றது, சுழல்கின்ற திகிரியோ. அதாவது குயவன் தட்டி இழுத்து விட்டான் சுற்றிக்கின்னு இருக்குது, நீ என்னை இறக்கி விட்டால் அது சுற்றிக்கின்னு இருக்குது, உன்னை பற்றி நான் கவலைப்படல அப்படின்ற ஒரு இதில் பேசுறு குலாளனால் சுழல்கின்ற திகிரியோ பேதை விளையாடு பந்தோ. நான் ஒரு பேதை, ஒன்றும் அறியாதவன், எனக்கு ஒன்றுமே பிடிப்பில்லை, எதுவுமே இல்லை, அறியாதவன் விளையாடுற பந்தா ஃபுட்பால் மாதிரி எடுத்து வச்சுக்கின்னு இருந்தால் இங்கேயும் அங்கேயும் போய் அலமோதி என் நிலைமை இப்படி இருக்குதுன்ட்டு எவ்வளோ அழகான இதெல்லாம் எடுத்தாந்து விடுறார் பாருங்க. பேதை விளையாடு பந்தோ காய் கொண்டு பாய்கின்ற வெவ்விலங்கோ. காய் கொண்டு பாய்கின்ற வெறி பிடிச்சி வந்து ஒரு விலங்கு பாயும் எதனா பிடிச்சி அந்த மாதிரியோ பெரும் காற்றினால் சுழல்கின்ற சுழற்கரங்கோ. பெரிய காற்று காத்தடிச்சுன்னா ஆளை சுற்றி பேஜாராயிடும், நிற்க முடியாது. சுழல் காற்றுன்றோம் இல்லையா, அந்த சுழல் காற்றில் மாட்டினா சுழல் கரங்கோன்றார், சுற்றி அடிக்கும், ஆள் நிற்க முடியாது. அப்படியெல்லாம் நான் மாட்டிக்கணும்னா கால வடிவோ இந்த ஜால வடிவோ எனது கர்ம வடிவோன்றார். காலத்தால் ஏற்பட்ட வடிவமா இல்லை இந்த ஜாலம் உலகம் மாய இருக்க அதை பார்க்குற அந்த ஜாலத்தால் ஏற்பட்டதா இல்லை என்னுடைய கர்ம வடிவோன்னு. இந்த இடத்துல பாருங்கள், இதுக்கு முன்பாட்டில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இதே மூணு பொருள், அதாவது எப்படி தமிழ் இயற்கையில் வருது, எப்படி இறைவனால் தமிழ் கொடுக்கப்பட்டுன்றதுக்கு இதெல்லாம் ஆதாரம். இப்போது இதே வார்த்தை அவர் என்ன படித்தார், அவர் குழந்தையிலேருந்து அப்படியே வந்துட்டார். அவருடைய வாழ்க்கை வரலாறு 10 பகுதிகளாக போட்டிருக்கேன், மேற்கொண்டு முழுக்க போடுவேன், நிறைய பகுதியில் வரும் ஒவ்வொரு பிட்டு. ஏன்னா இங்கே ஒரு 10-15 நிமிஷம்தான் நான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அதனால தான் அது வளருது. முழுக்க ஒன்று சொன்னால் அவ்வளோ அரை ஒரு ஹவருக்கெலாம் யாரும் கேட்பாங்களான்றதாக இருக்குது. இதுவே நிறைய பேர் கேட்க மாட்டுறாங்க, அதுதான். அதனால் அந்த இடத்துல பாருங்கள், இந்த பாட்டில் என்ன சொல்கிறாரு, வெளிமயக்கோன்றார். அதே முன்பாட்டில் கால வடிவோன்றார். இது ரெண்டும் ஒன்று, ஒரே அர்த்தம்.
நடுப்பு வந்து விடமயக்கோன்றார் இந்த பாட்டில். போன பாட்டில் ஜாலம் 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 சொல்கிறார், ஜாலமயக்கோன்றார். இதில் தான் ஜாலமயக்கம், ஜால வடிவு இதில், அது விடமயக்கோன்றார். போன பாட்டில் வந்து விடமயக்கோ, இந்த பாட்டில் ஜால வடிவோன்றார். புரியுதுங்களா? விடமயக்கம்னா பார்க்குறதெல்லாம் மயங்கிட்டோமா, இப்போ பார்க்குறத மயங்கும் போது அது ஜாலம் பண்ணுதான்றது இதில் போடுறார். விதி மயக்கம்னு போட பாட்டில் போட்டார். அந்த விதியை கர்ம வடிவோன்றார். இதெல்லாம் எப்படி அதை ஒரே அர்த்தமுள்ள பொருளை ரெண்டு விதமாக மாற்றி எழுதுறாருன்னாக்கா, இதை கொஞ்சம் மனமாற உள்ள நுழைந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய உயிரோட்டம் தெரியும். அப்போ நீங்களும் சொல்லுவீங்க, எங்கள் தமிழெல்லாம் இறைவன் தாயா கொடுத்தான், யாரும் செய்யல, சிவனால் அளிக்கப்பட்டது. இப்போ ஓம்ன்றது நம்ம இதில் தான் வந்தது. அந்த ஓம் ஒளி வந்து உலகத்தில் எப்போ ஒளித்து கொண்டு இருக்கிறதுன்றது ஒரு சாஸ்திரம். அது சிவனுடைய ஒரு ஒளி, ஒளி ஒளி ரெண்டும் சிவனுடையது. அந்த ஓம் என்ன பண்ணுறான், இப்போ நமக்கு அந்த மாதிரியான சிக்கல்கள் நிறைய வருது, நம்மளை அழிக்கிறாங்க, நிறைய நம்மளை மறைக்கிறாங்க, காப்பி அடிச்சுட்டு அவன் தன்றான், ஒரு சிறுபான்மையவர் வந்து நம்மளை பாழ் பண்ணுறான், அதுக்கு நமக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகிறோம். ஓம் வந்து ஓங்காரம்ன்றது அந்த ஓ எடுத்து போட்டது ஓங்காரம்ன்றதுக்கு பொருள்படவும் உருவத்திலும் உண்டு. அதை போய் இந்தியில் லா மாதிரி போட்டு ஒரு கோடு போட்டு போடுவான், அதை ஓமுன்றான், மேலே ஒரு புள்ளி ஒன்று வச்சுட்டு ஓமுன்றான். அந்த ஓமை இங்கே புகுத்துறாங்க. நம்ம அதான் நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய இது வளர்ச்சி, இதெல்லாம் அறியாத மக்கள், முட்டாள்னு சொல்கிறதுல அவனுக்கு ஒன்றும் தெரியாது. தெரியாதனால தான் அதை ஏற்கிறான். தெரிஞ்சவன் ஏற்றுக்கணும். இப்போ என்ன ஏற்றுக்க சொன்னால் ஏற்றுக்க மாட்டேன். எப்படி ஏற்றுக்குவேன்? உண்மை இருக்கும்போது நீ என்னடா ஒன்றா எழுதிக்கோ, உன்னுடைய லாங்குவேஜில் நீ எழுதிக்கோ. கிறிஸ்தவங்க வந்து ஓ எம் போட்டு ஓம்ன்றாங்க, அதெல்லாம் யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணலை, சொல்லிக்கோ. ஆனால் அதுதான் முக்கியம், இது அதில் தான் இது வந்ததுன்னெலாம் சொல்லக்கூடாது, தப்பு அது. நீங்கள் உன்னை யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணலையே இது வரைக்கும், நாங்கள் யாரும் ஒன்றுமே தடை பண்ணலையே, சொல்லு.
சத்தத்தில் வந்து எல்லாம் ஒன்றும் ஆகிடும், எழுத்தில் தான் நீ காட்டுற. ஆனால் இது உயிரோட்டமுள்ள எழுத்து. அதை ஹிந்தியில் போட்டு இப்போ நம்ம ஆட்கள் நிறைய பேர் விஷயம் தெரியாமல் நிறைய ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், அந்த ஓம் போட்டே வருது, அவங்களே போடுறாங்க. சிவனுக்கு கூட அவன் நடுப்புற அந்த ஓம் போடுறாங்க. இதுனா இப்போது இந்த பழக்கம், ஓ இதான் ஓம் வாங்கட்டியும் நம்ம ஓம் மறந்துடுறானுங்க, யாரோ ஒருத்தர் தான் போடுறான். இது கடைசியில் இது பழக்கம் மனசுக்குள்ளே வந்துடுதா, ஒரு ஜென்ரேஷன் பாஸ் ஆகி ரெண்டாவது ஜென்ரேஷனில் இதுதான் ஓம் அப்படின்னு. இப்போ அந்த ஓமை புகுத்திட்டாங்க, நிறைய பேர் போடுறாங்க. இப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இந்த ஓம் அவங்ககிட்ட தான் வந்ததாக பேசுகிறாங்க. மந்திரமே அவங்க வச்சுன்னு இருக்காங்களே, ஒன்றுத்துக்கும் உதவாத மந்திரம். தமிழில் ஒவ்வொரு எழுத்தும் மந்திரம், அதை தெரிஞ்சுங்க. அதனுடைய அருமை தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். தமிழில் மந்திரம்ன்றதும் இருக்குது. மந்திரம் எது? ஒவ்வொரு எழுத்தும் மந்திரம். அந்த எழுத்தை உச்சரித்து பாருங்க, பல முறை சொல்லி பாருங்க. ஏதாவது ஒரு எழுத்து எடுத்துங்க, ஒரு 10 லட்சம் சொல்லிடுங்க. அந்த எழுத்தை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். அப்படி ஒரு சக்தி நமக்கு இதுதான் இருக்குது, வேறு எதுலேயும் கிடையாது. ஆனால் அவன் மந்திரம் பொய்யான மந்திரத்தை வச்சுக்கிட்டு அதுலேருந்து தான் ஓம் வந்த மாதிரி இப்போது தற்காலிகமாக சொல்லிட்டு வராங்க. அது மொல்ல அப்படியே தான் வந்துடும். இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அது சொல்கிறது. நாம் வந்து இதை பரப்பணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றத சொல்கிறது. அதில் இப்போ பாட்டில் பார்த்தீங்கன்னா, காற்றிடை சுழல்கின்ற தீரியோனாரு, காலடி கால வடிவோ, இந்த கால வடிவோ ஜால வடிவோ கர்ம வடிவோன்னு இந்த இடத்துல கொடுக்குறாரு. இது அவருடைய எங்கே தமிழ் கத்தாரு, அப்போ இறைவன் தானே கற்றுக் கொடுத்துருக்கணும். அப்போ இன்னும் கூட 4-5 வார்த்தைகளை அதை மாற்று போடலாம். தமிழில் ஒன்று இருக்குது, ஒரு வார்த்தைக்கு 5 வார்த்தை குறைஞ்சது இருக்கும். ஏன்னா சமய சந்தர்ப்பம் இடம் பொருள் ஏவல்ன்ற மாதிரி இடத்துக்கு ஏற்றபடியும் அதனுடைய பரிமாணத்தை ஏற்றாற்போல் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் தமிழில் வந்தது. இதில் தான் எல்லாமே இங்கிலீஷில் கூட அந்த மாதிரி தான் காப்பி அடித்தாங்க, நம்ம ஆட்கள் தான் செய்து கொடுத்தாங்க. அதில் இதை வந்து இந்த இடம் வந்து ஒரு குறிப்பிடுறேன், அது இதெல்லாம் கவனிங்க. கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெம்பு ஏற்படும், உண்மையும் விளங்கும். ஸோ அப்படி சொல்லி கர்ம வடிவோ அருகிலேன்னு சொல்லி அதை பாட்டை முடித்து, தாய் கொண்ட சென்னையில் தாயாக நின்றது, தந்தை தாய் எல்லாம் அவரே, தாய் கொண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வள தலமோ உங்கு கந்த வேலே, சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்று முடிக்கிறார். ஸோ நீங்கள் அடுத்து சீர்காழி கோவிந்தராஜ் பாடலை பாருங்கள். அடுத்த பாடலில் சந்திப்போம். வணக்கம்.
வாய்கொண்டு உரைத்தலரிதென் செய்கேன் என் செய்கேன். வாய்கொண்டு உரைத்தல் அரிதென் செய்கேன் என் செய்கேன். வள்ளல்உன் சேவடிக்கண் மன்னாது பொன்னாசை மண்ணாசை பெண்ணாசை வாய்ந்துழலும் எனது மனது. பேய்கொண்டு கள்உண்டு கள்ளுண்டு கோலினால் மொத்துண்டு பித்துண்டு கூரங்கோ பேசுறு குலாலனார் சுழல்கின்ற திகிரியோ பேதை விளையாடு பந்தோ பேசுறு குலாலனார் சுழல்கின்ற திகிரியோ பேதை விளையாடு பந்தோ. காய்கொண்டு பாய்கின்ற வெவ்விலங்கோ பெருங்காற்றினால் சுழல் கரங்கோ. காய்கொண்டு பாய்கின்ற வெவ்விலங்கோ பெருங்காற்றினார் சுழல் கரங்கோ. காலவடிவோ இந்திரஜாலவடிவோ எனது கர்ம வடிவோ அருகிலே. காலவடிவோ இந்திரஜால வடிவோ எனது கர்ம வடிவோ அருகிலே. தாய் கொண்ட சென்னையில் kandakottam த்துள் வளர் ஓங்கு கந்த வேளே. தாய் கொண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள்வளர் தலம் ஓங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணி.